உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த maha shivatri அன்னைக்குதான் வந்துட்டு பல கோடி ஆண்டுகளா தவம் இருந்து பார்வதி தேவி வந்து சிவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த கல்யாண நாள் வந்து இந்த maha shivatri அன்னைக்குதான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஆலகால விஷத்தை வந்துட்டு எடுத்து அவரை குடிக்கும் போது பார்வதி வந்து இந்த இடத்துல கை வச்சனால அந்த விஷம் வந்துட்டு இங்கேயே நின்றும். அதனால இந்த இடத்துல ப்ளூ கலர்ல இருக்கும்.
ம்.
அதனாலதான் அவரை நீலகண்டன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்.
ஆ.
இந்த உடல் அழிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கூட நிலையா எப்பவுமே நிக்க போறது என்ன அப்படின்னா இந்த ஆத்மால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அப்கிரேட் லெவல் தான். Have to attain முக்தி அப்படின்ற ஒரு வேண்டுதல் ஸ்ட்ராங்கா வைக்கிறது வந்து.
நான் இந்த வருஷம் மகா சிவராத்திரிக்கு நான் முழிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணணும்?
ஸோ நிறைய பேர் ட்ரை ஃபாஸ்டிங் கூட இருப்பாங்க. ஸோ கிரியா யோகம் பண்றவங்க இல்ல வாசி யோகம் பண்றவங்க, ஸோ யோக மார்க்கத்துல இருக்கிறவங்க ட்ரை ஃபாஸ்டிங் இருக்கும்போது இன்னுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ maha shivatri நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க கிரியா யோகா ஃபவுண்டேஷன் நிறுவனர் சௌந்தர்யா அவர்கள். இந்த maha shivatri எவ்வளோ ஸ்பெஷல். ஸோ நீங்க ஒரு பயங்கரமான சிவனுடைய டிவோட்டி. இந்த மகா சிவராத்திரிக்கு நீங்க பயங்கரமா ரெடியா இருப்பீங்க. என்ன ஸ்பெஷல் இது?
கண்டிப்பா. ஸோ ஒவ்வொரு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி சிவராத்திரி வரும், மாத சிவராத்திரின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஒவ்வொரு மாத சிவராத்திரியிலுமே வந்துட்டு இந்த ஈத்தர் அப்படின்ற இந்த அற்புதமான ஒரு சக்தி வந்துட்டு நம்ம பூமியை நோக்கி வரும். ஸோ ஒவ்வொரு மந்த்லியுமே வந்துட்டு வரும்.
ஓகே.
பட் அந்த சக்தி ஒரு ஒரு 100 மடங்கு 1000 மடங்கு பவர்ஃபுல்லா வர ஒரே நாள் வருஷத்துல ஒரு நாள் பாத்தீங்கன்னா அது வந்து இந்த maha shivatri அன்னைக்கு தான்.
ம். ம்.
ஸோ இந்த நாள் அன்னைக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சக்தி பூமியை நோக்கி வரும்போது நம்ம ஒரு ரிசீவிங் மோட்ல இருக்கும்போது நமக்கு அவ்வளவுதான். லைக் நார்மலா இருந்து ஒரு பௌர்ணமியில இல்ல வந்து ஒரு அமாவாசை டைம்ல பிரதோஷம் அன்னைக்கு இந்த மாதிரி டைம்ல நம்ம மெடிடேஷன் பண்ணும் போதே வந்து பயங்கரமா நம்ம வந்து நம்ம காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்றோம்.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாத சிவராத்திரி மந்த்லி மந்த்லி இருக்கக்கூடிய மாத சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஈத்தர்ன்ற சக்தியை அப்சர்வ் பண்றதுக்கு எவ்ரி மந்த் மாத சிவராத்திரி அன்னைக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணாலும் நார்மலா பண்றதை விட இது ஜாஸ்தியா இருக்கும். பட் அது எல்லாத்தையும் விட இந்த இயர்லி ஒன்ஸ் வரக்கூடிய இந்த maha shivatri அன்னைக்கு நம்ம பண்ணும்போது பயங்கரமான இந்த ஆற்றல் நம்மளுக்குள்ள வந்துட்டு வேற லெவல்ல இது வந்து எந்த அளவுக்குன்னு நம்ம சொல்லணும்னா 3 மாசம் தொடர்ந்து நீங்க வந்து டெய்லியும் கண்டினியூஸா மெடிடேஷன் பண்றது ஒரு நாள் நீங்க maha shivatri அன்னைக்கு கண் முழிச்சு ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரெயிட்டா வச்சு பண்றதுக்கு ஈக்குவல்.
ம். ஓகே.
அப்போ அது எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டேன்னு யோசிச்சு பாருங்க.
ஓகே. <laughs> கண்டிப்பா. சோ இந்த
3 months விடாம பண்றதுக்கு வந்து 1 டே பண்றதுக்கு அவ்வளோ ஈக்குவல்.
ஆழ்கடல் விஷம் வந்து நமக்கு கிடைச்சும். சோ அதுல வந்து சிவபெருமான் வந்து அதை குடிச்சிட்டு பார்வதி தேவி வந்து அது உள்ள இறங்காம புடிச்சதுனாலதான் இந்த maha shivatri வந்து நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. உண்மையான maha shivatri என்ன காரணம்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன?
இது வந்து நீங்க சொன்னதும் ஆக்சுவலா கரெக்ட் தான். ஸோ இதுவும் ஒரு வகையா சொல்லுவாங்க. இன்னொரு வகையா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த maha shivatri அன்னைக்குதான் வந்துட்டு பல கோடி ஆண்டுகளா தவம் இருந்து பார்வதி தேவி வந்து சிவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த கல்யாண நாள் வந்து இந்த maha shivatri அன்னைக்குதான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நம்ம இது இந்த ரெண்டு ஸ்டோரிஸ்ல நம்ம எப்படி எடுத்து பார்த்தாலும் சிவனும் சக்தியும் ஒண்ணு சேரக்கூடிய ஒரு நாள். அதை வந்துட்டு நம்ம சயின்டிபிக்கலாவும் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்ப வந்து ஈத்தர் வந்து சக்தியாவும் இந்த பூமி வந்து சிவனாவும், சோ இது ரெண்டும் ஒண்ணு சேரக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பவர்ஃபுல் ரெண்டு சக்திகளும் இணையுது இல்லையா? சோ அதை வந்து நீங்க சயின்டிபிக்கலா பாத்தீங்கன்னா இதுவும் நீங்க வந்துட்டு சிவன் சக்தி இணைவு தான். சோ அப்போ அந்த ரெண்டு ஸ்டோரிஸ்லயுமே வந்துட்டு இப்போ அந்த ஆலகால விஷத்தை வந்துட்டு எடுத்து அவரை குடிக்கும் போது பார்வதி வந்து இந்த இடத்துல கை வச்சனால அந்த விஷம் வந்துட்டு இங்கேயே நின்றும்.
ஓகே.
அதனால இந்த இடத்துல ப்ளூ கலர்ல இருக்கும்.
ம்.
அதனாலதான் அவரை நீலகண்டன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்.
ஆமா.
சோ இப்போ பொதுவாவே வந்து நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து விஷம் ஏறிடுச்சு அப்படின்னா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லும் தூங்காம அவங்கள வந்து ரொம்ப சந்தோஷமா ஜாலியா பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இப்படிலாம் வந்து அவங்கள விழிப்பு நிலையிலே வச்சு பாத்துக்குவாங்க.
ம்.
சோ அதை கூட வந்துட்டு நம்ம மகா சிவராத்திரியா வந்துட்டு நம்ம இது எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டாலும், பட் சயின்டிபிக்கலா வந்துட்டு நான் சொன்ன இந்த ஈத்தர் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி மத்த எந்த நாள்லயுமே வரதில்லை.
ம்.
எந்த நாள்லயுமே வராத ஒரு அபரிமிதமான ஒரு சக்தி இந்த maha shivatri அன்னைக்கு பிரம்மாண்டமா வரும்போது அதை நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிற ஒரு நிலைமையில நம்ம இருக்கணும்னா நம்ம கண் முழிச்சு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை அப்சர்வ் பண்ணும்போது இது இன்க்ளூடிங் ஒரு சில கர்ம வினைகளை கூட கழிக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஈத்தருக்கு ஜாஸ்தியாவே இருக்கு.
ஓகே. பொதுவா நம்ம ஏதாவது ஒரு விரதங்கள் வந்து இருக்கும்போதோ, இல்ல ஏதாவது ஒரு வழிபாடுல நம்ம இருக்கும்போதோ, சில விஷயங்கள் நமக்காக வேண்டிப்பாங்க. இப்ப நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள வந்து செய்றேன். எனக்கு இந்த இத நிறைவேற்றி குடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கை வைப்பது உண்டு. இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன மாதிரியான கோரிக்கைகள் வந்து வைக்கலாம் சிவன்கிட்ட?
நான் வந்து ஓப்பனா சொல்லணும்னா ஞானத்தை கொடுங்க, பக்குவத்தை கொடுங்க, ஸ்பிரிச்சுவல் அப்கிரேட் கொடுங்க அப்படின்ற வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றதான் நான் வந்து எல்லார்கிட்டயுமே நான் சஜஸ்ட் பண்ணுவேன். Because இந்த மெட்டீரியல் லைஃப் சார்ந்த விஷயங்கள் வந்து கிடைக்கும், வரும், போகும், அது வேற.
okay.
பட் நம்ம இந்த உடல் அழிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கூட நிலையா எப்பவுமே நிக்க போறது என்ன அப்படின்னா, இந்த ஆத்மால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அப்கிரேட் லெவல் தான் அப்படின்றது தான். அதுக்காக தான் அத்தனை ஆத்மாக்களும் இத்தனை பிறவி எடுத்து இவ்ளோ போராட்டம், இத்தனை ஒரு பர்த் சைக்கிள் இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு நம்மளோட சோல் வந்து வெறும் முக்தி அடையிறது மட்டும் இல்ல, அதை தாண்டி நிறைய அப்கிரேடிங் ப்ராசஸ் நிறைய போகும்.
ம்.
ஸோ அந்த ஒரு அதுக்கு ரிலேட்டடா நம்ம வேண்டுதல் வைக்கணும். அட்லீஸ்ட் நான் இந்த இதோட எனக்கு பிறவி போதும், நான் முக்தி அடைஞ்சுக்கிற எல்லா கர்ம வினைகளும் இந்த பிறவியிலே நான் கழிச்சு I will attain Mukti, I have to attain Mukti அப்படின்ற ஒரு வேண்டுதல் ஸ்ட்ராங்கா வைக்கிறது வந்து அவர் வேற லெவல்ல செஞ்சு கொடுப்பாரு மத்த விஷயங்களை தவிர.
ஓகே, கண்டிப்பா. சோ வருடம் வருடம் இந்த maha shivatri எல்லா சிவபக்தர்கள் உட்பட இந்த விழாவை வந்து சிறப்பிக்க கொண்டாடுவாங்க. அதுலயும் குறிப்பா இந்த வருடம் maha shivatri எவ்வளவு ஸ்பெஷல் மேம்?
ஒவ்வொரு இயர்லி வர மகா சிவராத்திரியும் ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ இந்த maha shivatri வந்துட்டு நான் இன்னுமே மற்ற சிவராத்திரியை விட இன்னுமே ரொம்ப ஸ்பெஷல்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு வெள்ளிங்கிரி போறதாகட்டும், இல்ல வந்து சதுரகிரி டிராவல் பண்றதாகட்டும், எஸ்பெஷலி திருவண்ணாமலையோட அந்த ஒரு ஈர்ப்பாகட்டும், இது எல்லாமே வந்து போன வருஷத்துல இருந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் நிறைய பேரு இதோட அருமை தெரிஞ்சு அதை ரொம்ப உணர்ந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. அது ஒரு குரூப் மெடிடேஷன் மாதிரி கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால it will definitely மக்களே இதை பவர்ஃபுல்லா ஆக்கிக்குவாங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப நம்புறேன் அதை.
கண்டிப்பா. சோ இந்த மகா சிவராத்திரிக்கு தொடர்ந்து முழிச்சிருக்கிறவங்க, அத வந்து ஆல்ரெடி வந்து அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கறது ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். நான் இந்த வருஷம் மகா சிவராத்திரிக்கு நான் முழிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும், எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நான் கடைபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
ஓகே, ஸோ ஒரு அதாவது இப்ப 26th நைட்டுல இருந்து maha shivatri ஸ்டார்ட் ஆகுதுன்னா 26th evening வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் உங்களோட டின்னர் முடிச்சிருங்க. ஸோ ஒரு 6, 6:30க்கு ஒரு லைட்டா ஒரு டின்னர், ஒரு பருப்பு சாதமோ இல்ல வந்து ஒரு ரசம், இல்லைன்னா நீங்க ஃப்ரூட்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்க டின்னர் முடிச்சிருங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே சாப்பிட வேணாம். நீங்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஐ மீன் உங்களுக்கு பசிக்குது இல்ல தாகம் எடுக்குது, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா நிறைய பேர் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணும்போது ரொம்ப அது கஷ்டமா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்க fruit or fruit juices in betweens எடுத்துக்கலாம். பட் நீங்க தண்ணி மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னுமே பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ நிறைய பேர் ட்ரை ஃபாஸ்டிங் கூட இருப்பாங்க. ஸோ கிரியா யோகம் பண்றவங்க இல்ல வாசி யோகம் பண்றவங்க, ஸோ யோக மார்க்கத்துல இருக்கிறவங்க ட்ரை ஃபாஸ்டிங் இருக்கும்போது இன்னுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
ஸோ ஒரு 6 o'clock 6:30க்கு நீங்க டின்னர் முடிச்சுட்டு ஒரு லைட் கலர் கிளாத்ஸ் வந்து வேர் பண்ணிக்கோங்க.
ம்.
அதாவது ஒயிட் இல்ல வந்து லைட் ப்ளூ, லைட் கிரீன் அந்த மாதிரி ஏதோ ஒரு லைட் கலர் கிளாத்ஸ் வியர் பண்ணிட்டு குளிச்சுக்கோங்க.
ம்.
ஸோ நைட்டு ஒரு 9 o'clock அந்த மாதிரி நல்லா கல்லுப்பும் கோமயமும் போட்டு நல்லா குளிச்சிட்டீங்கன்னா உங்களோட ஆரா சக்ராஸ் எல்லாம் வந்து நல்லா கிளென்ஸ் ஆயிடும்.
ம். ம்.
அதுல எவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அக்யூமுலேட் ஆயிருந்தா கூட நல்லா கிளென்ஸ் ஆகும். கல்லுப்பு ஜஸ்ட் ஒரு கை எடுத்து பக்கெட்ல போட்டு நீங்க குளிச்சுக்கலாம். அண்ட் கோமயம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 10 ml 20 ml is more than enough. ஒரு பக்கெட்ல போட்டு நீங்க குளிச்சுக்கலாம்.
ஓகே.
குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு நீங்க வீட்டுல உட்கார்ந்தாலும் சரி, இல்ல கோயில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு தனியா இருங்க. அப்பதான் வந்துட்டு அது அதோட சக்தி வந்துட்டு உங்களுக்கு நீங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க தனியா இருந்தா தான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு மெடிடேஷன் மேட், ஏதோ ஒரு தர்பை புல் பாயில செஞ்ச மெடிடேஷன் மேட்டோ, இல்ல ஏதோ ஒரு வெள்ளை கலர் விரிப்போ, இல்ல ஏதோ ஒரு துண்டோ, ஏதோ ஒன்று காட்டன்ல வந்து யூஸ் பண்ணி வச்சுட்டு அங்க அப்படியே உட்காந்து நீங்க அப்படியே மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ நீங்க ஆல்ரெடி மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ற பர்சனா இருந்துச்சுன்னா நீங்க என்ன மெடிடேஷன் எப்பவுமே பண்ணுவீங்களோ, இப்ப கிரியா யோகிஸ் கிரியா யோகம் பண்ணுவாங்க, வாசி யோகம் பண்றவங்க வாசி யோகம் பண்ணுங்க.
ம்.
யார் யாரெல்லாம் எதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதவே நீங்க கூட கண்டினியூ பண்ணலாம். ஸோ அதை பண்ணிட்டு நார்மலா வந்துட்டு நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தீங்கனாலே போதும்.
ம். ஓகே.
That is more than enough. So இதுல ரொம்ப பவர்ஃபுல்லான டைம் வந்து பாத்தீங்கன்னா 12ல இருந்து 1 வரைக்கும். இந்த டைம் தான் வந்துட்டு அந்த ஈத்தரோட சக்தி ரொம்ப அப்படியே ஒரு பயங்கரமா ஸ்பைக் ஆகக்கூடிய நேரம் அப்படின்னா இந்த 12 to 1.
ம்.
At least full night முழிக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த 12 1 1:30 மணி வரைக்குமாச்சு எப்படியோ தாக்கு புடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட தூங்க ட்ரை பண்ணுங்க.
okay. ஓகே.
தூங்காம இருக்கிற வரைக்கும் நல்லது. பட் அட்லீஸ்ட் என்னால இப்ப நிறைய பேர் வயசானவங்க எல்லாம் என்னால உட்கார முடியாது, ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்க அட்லீஸ்ட் இந்த ஒரு 1 1:30 வரைக்குமாச்சு நீங்க இந்த விஷயம் பண்ணிட்டு தென் வந்து நீங்க தூங்கிக்கலாம்.
ம்.
அது வந்து பெட்டரா இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து மோர் தேன் எனஃப்.
ஓகே. பொதுவா வந்து சிவன் வந்து நமக்கு முக்தி தரக்கூடியவர். அடுத்த ஒரு பிறப்பே வந்து அடுத்த ஒரு ஜென்மம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா, அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒருத்தர் நம்மளுடைய கர்ம வினைப்படி. இந்த மகா சிவராத்திரிக்கு நான் முழிச்சிருந்தேன்னா, எனக்கு மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நான் இந்த நாள்ல முழிச்சிருந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன்னா, அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும். சிவன் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் மெட்டீரியல் லைஃபுக்கு கேட்கும் போது கூட குடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்பாரு.
ம். ம். ஓகே.
ஆனா ஸ்பிரிச்சுவலா வந்து நீங்க என்ன கேட்டீங்கனாலும் அவரு வேற லெவல்ல ரெடியா இருப்பாரு.
ம்.
சோ நீங்க வந்துட்டு சிவன் கிட்ட நான் கேட்ட உடனே ஒரு சில விஷயம் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா நீங்க ஸ்பிரிச்சுவலா கேளுங்க, you will definitely feel his presence.
Okay. இந்த மகா சிவராத்திரிக்கு வந்து நெறைய விஷயங்கள் நம்ம பண்றோம். அதுலயும் குறிப்பா வந்து நெறைய பேர் வந்து கோவிலுக்கு போணும், அங்க போய் முழிச்சிருக்கணும் அப்படின்னு நெனைப்பாங்க. ஒரு சிலர் வந்து நான் கோவிலுக்கு போக முடியல, நான் வீட்ல இருந்தே இந்த மகா சிவராத்திரிய வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா, நான் என்ன என்ன விஷயங்கள் பண்ணணும்? வீட்ல இருந்தே நான் அதற்கான வழிமுறைகள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்?
ஓகே, ஸோ நான் வந்துட்டு இப்போ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, டோர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு தனி ரூம்ல நீங்க உட்காந்துட்டு யாருமே இல்லாம இருந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள நடக்கும்.
ம்.
ஸோ பிசிக்கலி, மென்டலி, ஸ்பிரிச்சுவலி 3 விஷயங்கள்லயுமே உங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க தனியா ஒரு ரூம் இல்ல ஒரு பூஜா ரூமோ இல்ல ஏதோ ஒரு ரூம்ல வந்துட்டு டோர் லாக் பண்ணிட்டு எல்லா லைட்ஸ், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் கூட வந்துட்டு நம்மளோட ரிசீவிங் மோட வந்துட்டு கொஞ்சம் பிளாக் பண்ணும்.
ம்.
ஸோ எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், ஃபோனு எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டா ஃபிளைட் மோட்ல போடுறது அண்ட் ஃபேனு, லைட் எல்லாமே நீங்க ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சின்ன வந்து ஒரு விளக்கு, அந்த விளக்கு வெளிச்சம் மட்டுமே அந்த ரூம் ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா சின்னதா ஏதோ ஒரு மண் விளக்கு, புதுசா ஒரு மண் விளக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்க ஆப்போசிட்ல நீங்க சிவனோட போட்டோ வச்சிருந்தாலும் இன்னும் சூப்பர், சிவனோட சிலை வச்சிருந்தாலும் இன்னும் சூப்பர்.
ம்.
ஸோ அவருக்கு நீங்க இதெல்லாம் வைக்கணும், நிறைய பூஜை எல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் வந்துட்டு அவசியமே கிடையாது.
ஓகே.
பட் if you like நீங்க வந்து வில்வ இலை வந்துட்டு அவர் மேல நீங்க வச்சிடலாம். தென் முன்னாடி ஒரு சின்ன விளக்கு வச்சுட்டு நீங்க அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு லைட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு நீங்க ஒரு மெடிடேஷன் மேட் போட்டு அது மேல உட்கார்ந்து நீங்க அந்த மெடிடேஷன் பண்ணும்போது நீங்க வேற லெவல் ரிசீவ் பண்ணுவீங்க. அதாவது நீங்க இந்த டெக்னிக்ஸ் பண்ணாதான் ரிசீவ் ஆகும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒரு சில டெக்னிக்ஸ் பண்ணா கார்மிக் பேட்டர்ன்ஸ் வந்து கிளென்ஸ் ஆகும். பட் இந்த மகா சிவராத்திரிக்கு வந்து ஆல்ரெடி அதுவே ஒரு எனர்ஜி ப்ரோக்ராம் பண்ண மாதிரி தான் அது நமக்கு உள்ள ரிசீவ் ஆகும்.
ஓகே.
அதனால ரிசீவிங் மோட்ல எந்த முத்ராஸும் ஹோல்டு பண்ணாம உங்களோட பாம் வந்துட்டு இப்படி இருக்கிற மாதிரி உங்க தொட மேல நீங்க வச்சுட்டீங்கனாலே that is more than enough.
Okay. So இந்த மகா சிவராத்திரிக்கு முக்கியமா இந்த ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க அப்படின்னு ஏதாவது அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
Maha சிவராத்திரிக்கு முன்னாடி நாள்ல இருந்து, அதாவது 24/7, அதாவது 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருந்து, அதாவது நீங்க 9 o'clockல இருந்து நைட்டு விரதம் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா முன்னாடி நாள் 9 o'clockல இருந்து நீங்க ரொம்ப லைட் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நான் ஹெவி ஃபுட்ஸ் மட்டும் எடுத்துக்கவே கூடாதுன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லும் முழிச்சிருந்துட்டு முன்னாடி நாள் ஹெவி ஃபுட்ஸ் நீங்க சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி வந்து ரிசீவ் ஆகாது.
ம்.
ஸோ ஹெவி ஃபுட்ஸ்னா உங்களுக்கே தெரியும், பரோட்டா நிறைய இருக்கு, அவுட் சைட் ஃபுட்ஸ், அது எதுவுமே எடுத்துக்காம கொஞ்சம் இந்த 24 ஹவர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி 24 ஹவர்ஸ்க்கு நீங்க என்ன ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் இயற்கையா கொஞ்சம் ஃப்ரூட்ஸோ ஃப்ரூட் ஜூஸஸோ ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் எடுக்கும்போது இந்த எனர்ஜி வந்து இன்னும் 100% உங்களுக்கு எந்த ஒரு பிளாக்கேஜஸும் இல்லாம ரிசீவ் ஆகும்.
ம். ஓகே.
எஸ்பெஷலி நான்வெஜ் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க இந்த 24 ஹவர்ஸ் முன்னாடி.
ஓகே.
எஸ்,
ஓகே. சோ நீங்க எப்படி பிரிப்பேர் ஆயிருக்கீங்க இந்த மகா சிவராத்திரிக்கு?
நான் ஆஸ் யூஸ்வல் எப்பவுமே வந்து நான் ஹியூஜ் சிவா டிவோட்டி. ஸோ ஒவ்வொரு டைமும் வந்துட்டு ஹிமாலயாஸ்ல இருக்கும் போதும் சரி, ஒவ்வொரு டைமும் வந்து இந்த maha shivatri மாத சிவராத்திரி வரும்போதும் சரி, எப்பவுமே நமக்கு சிவராத்திரி தான்.
<laughs>
ஸோ அதுவும் இந்த maha shivatri வந்து it will be like a huge festival for me. So 10 o'clockல இருந்து 1 o'clock வரைக்கும் நான் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மகா சிவராத்திரிக்கு I'll be conducting class.
okay.
So அது முடிச்சுட்டு நான் வந்து அவங்களுக்கு சொல்லிடுவேன், ஆஃப்டர் 1 கூட என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு முடிச்சுட்டு இந்த போன்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ஃபிளைட் மோட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சில டெக்னிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
ஸோ அது வந்து அவங்களும் பண்ணுவாங்க, ஸோ நானும் இங்க இருந்து பண்ணுவேன். ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் நம்ம கொடுத்தாலுமே அந்த டெக்னாலஜிக்கல் வேவ்ஸ் கூட அஃபெக்ட் ஆகாம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்றது வந்து அது வேற மாதிரி நம்ம அப்சர்வ் பண்ணுவோம். ஸோ இங்க வந்து எல்லாத்தோட சேர்த்து நானும் அதை தான் பண்ண போறேன்.
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பாக. சோ இந்த maha shivatri முக்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா இந்த மகா சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. சோ சௌந்தர்யா அவர்கள் கொடுத்த அட்வைஸ் படி நிறைய பேர் ஃபாலோ பண்ணி இந்த மகா சிவராத்திரியை வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ இந்த ஒரு நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
Thank you so much.